மகா சிவராத்திரி ஈசனுடன் ஓர் இரவு, மார்ச் 8, 2024 மாலை 6 மணி முதல் ஈஷா யோகா மையம், கோவை.
I thought you will mention that Senbaga Nadar.
சிலை அங்கே வச்சிருக்கேன், நான் மென்ஷன் பண்ணல.
செண்பக நாடார் வந்து திண்டுக்கல்ல இருக்கிறவர். அவர் 2 பேர பசங்களை கூட்டிட்டு அந்த இடத்துக்கு வருஷம் வருஷம் போவாராம். ஒரு கல் எடுத்து போட்டுட்டு அது போய் எவ்வளோ நேரத்தில் சவுண்டு கேட்குதுன்னுட்டு நின்று பார்த்துட்டு அது ஒரு பழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காரு. அதே மாதிரி போட்டுட்டு திரும்பும்போது கால் ஸ்லிப் ஆயிடுச்சு மலையில்.
நாங்கள் வழக்கம், டேய் எங்கடா போகிற, செண்பக நாடார் பார்க்க போறியா?
அப்பா வந்து எப்போவுமே நல்ல தைரியசாலி, எதுலேயும் துணிஞ்சு இறங்குவார். எப்படி இறங்கி போயிட்டு பார்த்தா பாடி கவுந்த மணிக்கு கிடந்திருக்கு. திங்ஸ் அவரோட பர்ஸு இதெல்லாம் எடுத்துட்டு அந்த கயிறை ஷேக் பண்ணுவோம், மேலே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. மேலே வரைக்கும் இழுத்து பாடி கொண்டாந்து சேர்த்துட்டாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் ஆச்சு வந்து மேலே வந்து சேர்றதுக்கு பாடி. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் வந்தாங்க. அவங்க சன்ஸ் ஏதோ கிஃப்ட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்பா வேண்டான்ட்டார். நான் வாங்கினாக்கா இதெல்லாம் கூலிக்கு செஞ்ச மாதிரி ஆகிடும்பா. எங்கள் அப்பா விழுந்திருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேனோ அதை தான் பண்ணேன். பட் அவர் வெளியில் வந்து அவரோட ஹெல்த்து அதுலேருந்தே கொஞ்சம் ஸ்பாயில் ஆகிடுச்சு.
Manjummel Boys வெளியாகி இப்போ எல்லாரும் குணா குகையை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. குணா குகையினுடைய வரலாறு அது எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னு நிறைய கதைகள் போயிட்டுருக்கு. இது வரைக்கும் உள்ளே யார் இறங்கி பார்த்துருக்கா, அல்லது உள்ளே இது வரைக்கும் விழுந்த யாராவது உடல் மீட்கப்பட்டிருக்கா அப்படின்னு நிறையா பேசுகிறாங்க. அந்த படத்துலையுமே கூட தவறி விழுந்த தன்னுடைய ஃப்ரெண்டை உயிரோடு ஒருத்தர் மீட்டு வர்ற ஒரு கதை தான். அதுக்கு முன்னாடி அதுக்குள்ளே யாருமே இறங்குனதில்லை. அப்படியே இறங்குனாலும் இது வரைக்கும் உள்ளே விழுந்த ஒருத்தரோட உடல் ஒரு எலும்பு துண்டை கூட வந்து மீட்டு கொண்டு வந்ததில்லை அப்படின்னு தான் அந்த படம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் Manjummel Boys அந்த பகுதிக்கு போகிறதுக்கு ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே குப்புசாமி நாயுடு அப்படின்றவர் உள்ளே இறங்கி செண்பக நாடாரினுடைய உடலை மீட்டிருக்காரு. 1950கள்லேயே செண்பக நாடார் அப்படிங்கிற ஒரு பெரும் தொழிலதிபர் உள்ள அந்த குகைக்குள்ளே தவறி விழுந்துடுறாரு. அவருடைய உடலை மீட்கணும் அப்படிங்கும் பொழுது எந்த ஒரு பெரிய நவீன கருவிகள் மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவும் இல்லாமல், எந்த ஒரு சப்போர்ட்டும் பெரிதாக இல்லாத அந்த காலத்திலேயே குப்புசாமி நாயுடு ரொம்ப தீரமாக உள்ளே இறங்கி செண்பக நாடாரினுடைய உடலை மீட்டிருக்கிறாரு. அந்த விஷயம் இப்போ தெரிய வந்துக்கிட்டு இருக்கு. அவருடைய மகள் நம்மோடு இருக்காங்க.
இது 1955வது வருஷம் மே மாதம். செண்பக நாடார் வந்து திண்டுக்கல்ல இருக்கிறவர், மதுரை பக்கம். அவர் வருஷம் வருஷம் அந்த வெக்கேஷனுக்காக அங்கே வரவர். அவர் 2 பேர பசங்களை கூட்டிகிட்டு அந்த இடத்துக்கு வருஷம் வருஷம் போவாராம். போயிட்டு ஒரு கல் எடுத்து போட்டுட்டு அது போய் எவ்வளோ நேரத்தில் சவுண்டு கேட்குதுன்னுட்டு நின்று பார்த்துட்டு அது ஒரு பழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காரு. அந்த வருஷமும் அந்த குழந்தைங்கள காரில் உட்கார வச்சுட்டு அதே மாதிரி போட்டுட்டு திரும்பும்போது கால் ஸ்லிப் ஆயிடுச்சு மலையில். அப்போ வந்து கொஞ்சம் நேரம் ஆகவே நைட்டு 7 மணி இருக்கும். அந்த குழந்தைங்கள்லாம் அழற சத்தம் கேட்டு அந்த பக்கம் வேலைக்கு போயிட்டு வந்தவங்க குழந்தைங்கள கேட்டால் தாத்தா இந்த பக்கம் போயிருக்கார். பட் நைட் நேரம் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. காலையில் போய் பார்த்தா அந்த சறுக்குன தடயம் இருந்திருக்கு. பட் அப்போ அவர் அதில் தான் விழுந்துட்டார் அப்படின்னு எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்புறம் நிறைய பேர் இறங்குனாங்க. வௌவால் நிறைய இருக்கிறதுனால இறங்க முடியல, ஏறிட்டாங்க. அப்புறம் அப்பா வந்து எப்போவுமே நல்ல தைரியசாலி, எதுலேயும் துணிஞ்சு இறங்குவார். எவ்வளோ இருட்டாக இருந்தாலும் தனியாக நடந்து வருவார். அவ்வளோ ஒரு நல்ல தைரியசாலி. மதுரையிலேருந்து முத்துராமலிங்க தேவன் ஒருத்தர் இறங்குனார். அவரும் முடியலன்ட்டு இறங்கினவே இவர் அந்த இடத்துக்கு சதவாக தான் போனாங்க. போயிட்டு சரி அப்படி என்னதான் இறங்கி ஏற முடியாது பார்க்கலான்ட்டு இறங்கிட்டாங்க. இறங்குனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வீட்டில் எல்லாத்துக்குமே தெரியும். வீட்டிலே கூட சொல்லவே இல்லை அவர். அப்புறம் இங்கே வயசானவங்களாம் அம்மா, எனக்கு அப்போ 8 வயசாக இருந்ததுனால எனக்கு அவ்வளோ ஒன்றும் தெரியல. அம்மா எல்லாம் கொஞ்சம் அழுதுட்டு அழுதுட்டு இருந்தாங்க. அப்புறம் பக்கத்தில் இருந்தவங்களாம் வந்து சமாதானம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் இறங்கிட்டு அவர் கீழே இறங்கி போயிட்டு கயிறில் கட்டி இறக்கிட்டாங்க. பக்கத்துலேயே ஒரு கயிறு விடுறாங்க. முடியலன்னா அந்த கயிறை ஷேக் பண்ணால் மேலே இழுத்துருவாங்க அந்த மாதிரி. அப்புறம் இறங்கி போயிட்டு பார்த்தா பாடி கவுந்த மணிக்கு கிடந்திருக்கு. அது வந்து அந்த அண்ணா கயிறு, திங்ஸ், அவரோட பர்ஸு இதெல்லாம் எடுத்துட்டு அந்த கயிறை ஷேக் பண்ணுவோம் மேலே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. மேலே வந்து உட்காந்து அவர் சொல்லியிருக்காரு, பாடி இருக்குது பார்த்துட்டேன் எடுத்துடலாம் அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் கயிறும் துணிங்களையுமே ஒரு லாரிக்கு ஆன அளவுக்கு உள்ளே இறங்குமா, அந்த அளவுக்கு டீப்பாக இருந்திருக்குது. அப்புறம் அந்த மல் துணி கயிறெல்லாம் போட்டுட்டு இவர் ஒரு பக்கம் இறக்கியிருக்காங்க. அப்புறம் கீழே இறங்கி போயிட்டு கூட ஒரு சாமியார் இறங்குனதா சொல்கிறாங்க. பேரெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. அவர் ஆனால் பாதியில் நின்றுட்டு இந்த கயிறை அறுந்து விழாமல் பார்த்துக்கிட்டார் போல இருக்கு. அப்புறம் இவங்க கீழே போயிட்டு அந்த மல் துணியெல்லாம் போட்டு கட்டி பாடி கட்டிட்டு பாடியை முன்னாடி விட்டுட்டு இவங்க பின்னாடி வராங்க. ஏன்னா வரும்போது திரும்ப அவுந்து விழுந்துருச்சுன்னா இவங்க தானே போகணும். அதனால் மேலே வரைக்கும் வந்து மேலே வரைக்கும் இழுத்து பாடி கொண்டாந்து சேர்த்துட்டாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் ஆச்சு வந்து மேலே வந்து சேர்றதுக்கு பாடி. அதுக்கப்புறம் ஒரே கூட்டங்கட்டமாக இருந்துச்சு. அப்புறம் எல்லோரும் வீட்டுக்கு வந்தாங்க. அவரை வந்து ரொம்ப புகழ்ந்தாங்க. அப்போல்லாம் இந்த மீடியா அது இதெல்லாம் எதுவும் கிடையாது. பட் வந்திருந்தால் அந்த பேப்பரில் வந்திருக்கணும் ஒரு நியூஸ், வேறு எந்த வசதியும் கிடையாது. லைட்டுங்க கூட ஜாஸ்தி இல்லாத வீடு அப்போது. இதுதான் நடந்த சமாச்சாரம். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் வந்தாங்க. அவங்க சன்ஸ் ஏதோ கிஃப்ட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்பா வேண்டான்ட்டார். நான் வாங்கினாக்கா இதெல்லாம் கூலிக்கு செஞ்ச மாதிரி ஆகிடும்பா. எங்கள் அப்பா விழுந்திருந்தால் நான் என்ன பண்ணியிருப்பேனோ அதை தான் பண்ணேன், வேண்டான்ட்டாங்க. அப்புறம் ஒரு நாள் அப்பாவை அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. அப்பா போயிட்டு வந்தாங்க. அதோட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் எதுவும் இல்லைப்பா.
அப்பாவோட பேர்?
குப்புசாமி நாயுடு.
ஸோ அவர் தான் உள்ள இறங்கி செண்பக நாடாரை மீட்டாரு.
ஆமாம், இது பண்ணதுக்கப்புறம் ஒரு இந்த போர்டில் அவர் பேர் போட்டு தொங்க விட்டுருந்தாங்க அடித்து, இந்த மாதிரி குப்புசாமி நாயுடு தான் இதில் இறங்கி எடுத்தார் அப்படின்ட்டு. நாளடைவில் அந்த போர்டு போயிடுச்சு, காணப்போ.
எங்க அந்த இதுலயே குகையிலேயே வச்சிருந்தாங்க.
ஆமாம், அதிலே குகையிலே தொங்க விட்டுருந்தாங்க. அப்போல்லாம் கொஞ்சம் கிட்ட போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இன்சிடென்ட்ஸ் நடந்ததுக்கப்புறம் தான் கவர்மெண்ட்டில் சுற்றி வேலி கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து அது போயிடுச்சு இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ ரொம்ப பாதுகாப்பாக போட்டிருக்காங்க போல இருக்கு. யாருமே கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு.
இந்த சம்பவம் நடக்கும் பொழுது அந்த நேரங்கள் எப்படி இருந்துச்சு? ஏன்னா 8 வயசு, அம்மா அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த விவரமெல்லாம் வந்ததுக்கு பிறகு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணாருங்களா? உங்ககிட்ட சொல்லியிருந்தாரா?
வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். வந்ததுக்கப்புறம் நான் தான் ரொம்ப கத்தி ஓடி போய் அப்பான்னு கட்டி பிடிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு அப்பானா ரொம்ப பாசம். அவரும் அந்த மாதிரி தான் வச்சிருந்தார். 3 நாளாக நான் பார்க்காம இருக்கவே சாப்பிடாமையே படுத்துட்டு இருந்தேன். அதனால் அப்பான்ற குரல் கேட்டோன்னே நான் தான் ஃபஸ்ட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுதேன். அப்புறம் அவரும் கொஞ்ச நேரம் அழுதுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் சொன்னார், சரி வீட்டில் சொன்னால் பயந்துட்டு அனுப்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லாமல் போனேன் அப்படின்னு.
எவ்வளோ நேரம் உள்ளே இருந்தாங்க? அந்த அதை எப்படி நாங்கள் இறங்கணும் அந்த மாதிரி ஏதாவது லேட்டரான ஒரு சொன்னாரா வந்ததுக்கு பிறகு?
வந்ததுக்கப்புறம் இல்லை, இந்த கயிறில் கட்டி இறங்குனதான் சொன்னாங்க. அது அவ்வளோ டீப்பாக வந்து
இல்லை உள்ளே எப்படி இருந்துச்சு?
உள்ள ஒரே இருட்டு, வௌவாலுங்க தான், அதில் ஒரு சந்தேகமே கிடையாது. காற்று வசதி இருக்காது, வௌவால் பறவைங்க நிறைய, இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கெலாம் நிறைய சான்ஸ். பட் அவர் வெளியில் வந்து அவரோட ஹெல்த்து அதுலேருந்தே கொஞ்சம் ஸ்பாயில் ஆகிடுச்சு.
உள்ளே போயிட்டு வந்தனால
உள்ளே போயிட்டு வந்ததுலேருந்தே அவர் கொஞ்சம் ஹெல்த்து சரியில்லாமல் தான் இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு 4 இயர்ஸ் இருந்தார். இவரும் மே 13, அவரும் மே 13ன்ட்டு ஒரே டேட்டில் அவரும் இறந்துட்டார்.
அந்த டைம்ல அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார்? அதாவது இந்த இது வந்து இறங்குனாரு, அதுக்கு முன்னாடி ப்ரொஃபஷ்னலாக மற்ற விஷயங்கள்ல அவர் வேலை என்ன மாதிரியான?
மேலே அவர் வந்து லாரியெல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க, அதை வச்சு ஓட்டிகிட்டு இருப்பார். பெருமாள் மலையில் வந்து லேண்ட்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த மழை வாழைப்பழம், காஃபி, ஆரஞ்சு, வாழை இந்த மாதிரி பழத்தோட்டம் வச்சுருப்பார். அதை போய் பார்த்துட்டு வருவார். வீட்டுக்கிட்ட 2-3 காய்கறி தோட்டங்க இருக்கும், மாடுங்க இருக்கும் வீட்டில், நிறைய நிறைய வேலை அவருக்கு.
இல்லை, 1950களில் அந்த சாகசமாக இறங்குறாங்க அப்படின்னா அது சார்ந்து நிறைய செஞ்சு.
அது சார்ந்து அவர் வந்து இந்த கம்பு விளையாடுவார், கம்பாட்டம், அப்புறம் இந்த சிலம்பாட்டம், இதெல்லாம் நல்லா விளையாடுவார்.
ஓகே.
ம்.
ஸோ அப்போ நல்லா திடகாத்திரமா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம்.
ஆமாம், நல்ல ஹைட்டு, நல்லா இருப்பாங்க.
ஓகே. காடு இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் உள்ள நபராக தான் இருந்தாங்க.
ஆமாம், அதில் எல்லாம் ரொம்ப அவரே போயிட்டு அவரே மண்வெட்டி எடுத்து அவரே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவார். வெட்டி கிட்டி லேண்ட்ஸ் எல்லாம் அவரே தான் பாதி ஆளுகளை வச்சுட்டு பார்த்துட்ருப்பார்.
காட்டுக்குள்ள போறது வர்றது.
காட்டுக்குள்ளே போகிறது வர்றதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு தரம் போயிட்டு வரும்போது அப்போ இருந்தவங்களுக்கு தெரியும், தங்கமலை திருடன் ஒருத்தர் தான். அவன் வந்து தலையில் ஒரு பல்பு லைட்டில் வச்சுட்டு அதோட பேட்ரி பாக்கெட்டில் வச்சுட்டு நைட்டில் மட்டும்தான் சுற்றி வருவான்.
அவர் பெருமாள் மலையிலேருந்து போயிட்டு வரும்போது இப்போ இருக்கு பாருங்கள் வாட்டர் ஃபால்ஸ், வர வழியிலே இருக்கும். அதில் சைடில் ஒரு வழி வரும், ஒத்தடி பாதை. அதில் நேராக மேலே ஏறி வந்தாருன்னா எங்கள் வீடு வந்துடும். அந்த ஒத்தடி பாதையில் தான் ஏறுவார். அந்த பாதையில் அவன் நின்றுட்டு இருந்திருக்கான். இவர் துப்பாக்கியாக இருந்தால் எப்போவுமே வருவார். அவரும் அந்த நேரத்தில் பார்த்துட்டு அவன் வழி மறைச்சி கேட்டிருக்கான். இவருக்கு பார்த்தோன்னே புரிஞ்சு போச்சு. ஏன்னா பேப்பரில் எல்லாம் வருது இல்லை, இவன் நைட்டில் வந்து தலையில் லைட் வச்சுருக்கான் அப்படின்ற ஒரு நியூஸ் வரும். அதனால் பார்த்துட்டோன்னா அவனே வந்து கேட்டிருக்கான், நீங்கள் நில்லுங்கன்னு நின்றுருக்காரு. உங்களுக்கு என்ன வயசு, என்ன எங்கே போயிட்டு வரீங்கன்னா, நான் அந்த மாதிரி பெருமாள் மலைக்கு போயிட்டு நான் வரேன் அப்படின்னு. என்னை யாருன்னு தெரியுதான்னு கேட்டோன்னா, தெரியும்பா, ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க அப்படி. அப்போ இப்போ பயம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கேன். என்கிட்ட என்னப்பா இருக்குது, நீ எடுத்துக்க போகிற, கையில் கட்டியிருக்க ஒரு வாட்ச் இருக்குது, வேணான்னு கழட்டிருக்க அப்படி. அவன் பேசிகிட்டு இருக்கவே அவன் பேசாமல் இருந்துட்டு அனுப்பிச்சிட்டான். அந்த மாதிரி யாரை பார்த்தாலும் பயப்படாமல் பேசுவார்.
துப்பாக்கின்னு சொல்லியிருந்தீங்க. துப்பாக்கியெல்லாம் வச்சிருந்தாருங்களா?
துப்பாக்கி வச்சுருந்தார். அவர் வந்து புதுக்கோட்டை மகாராஜா வந்து அவருக்கு ஃப்ரெண்டு. அவர் வந்து அவர் மீன்ஸில் வாங்கி கொடுத்து வீட்டில் வச்சுருந்தார். அங்கே பெருமாள் மலை தோட்டத்துக்கு போகும்போது மட்டும் எடுத்துகிட்டு போவார். எப்போனா இந்த சின்ன சின்ன முயலுங்க, மானுங்க இந்த மாதிரி வேட்டையாடிட்டு இது பண்ணிட்டு இருந்தார். அவர் இறந்து போன அன்றைக்கி மறுநாள் அதை ஸ்டேஷனில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். கொடுத்துடணும், வச்சுருக்கக்கூடாதுன்ட்டு கொடுத்துட்டோம். நாயெல்லாம் ரொம்ப பிரியமாக வளர்த்துட்ருப்பார். அந்த அல்சீசன் நாய்ங்கெல்லாம் அவர் என்ன சொல்கிறாரோ அது படி கேட்கும். அதாவது அதுக்கு எப்படி ட்ரைனிங் கொடுத்தாருன்னா, அதோட திங்ஸ் அதுவே கடையில் போய் வாங்கிட்டு வரும். ஒரு பையில் வந்து அப்போல்லாம் வந்து என்ன ஒரு அணா ரெண்டு அணா அந்த காசு கையில் போட்டார்னா பீஃப் கடையில் கொண்டு கொடுத்துட்டு நிற்கும். அவர் கொஞ்சம் அந்த பாய் அந்த எலும்பெல்லாம் போட்டு கொடுத்தாருன்னா அங்கே அந்த டாகு போனாலே ரோட்டில் எல்லோரும் ஒதுங்கிடுவாங்க, குப்புசாமி நாயுடு வீட்டு நாய் வருதுடா ஓரம் போங்கன்னுட்டு. அந்த அளவுக்கு அந்த நாய்க்கு ட்ரைனிங் கொடுத்து வளர்த்தாரு. அதுவும் ஓரளவுக்கு இருந்து அந்த நாயும் இறந்து போச்சு.
வேட்டை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஈடுபடுறோம்.
வேட்டையில் அந்த நம்ம அவர் வச்சிருந்த இடத்துக்கு போகும்போது வழியில் என்ன வேட்டையாடுவார். இது அதுக்குன்னு தனியாலாம் டைம் எடுத்து போகிறதில்ல. அந்த பெருமாள் மலை காட்டுக்குள்ளே போகும்போது மானு, முயல் இந்த மாதிரி இருந்தால் வேட்டையாடுவார்.
அந்த டைம்ல அந்த குகைக்கு பேர் என்னங்க? ஏன்னா குணா படம் வந்ததுக்கு அப்புறம் தான்.
இது வந்து குணா படம் வந்ததுக்கப்புறம் guna cave. அதுக்கு முன்னே அதுக்கு பில்லர் ராக்ஸ்ன்னு பேர்.
ஓகே.
பில்லர் ராக்ஸ் குணா படம் எடுத்தது. அதில் வந்து ஒரு சின்ன குகை, அது பேர் குணா கேவ்னு வச்சுட்டாங்க. அதுக்கு முன்னே பில்லர் ராக்ஸ் அது பேர். ஆமாம்,
சின்ன குகைன்னா அப்ப அதோட பெருசெல்லாம் இருக்கும்.
இல்லை பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும்.
ஓகே.
ஹைட்டு கொஞ்சம் ஹைட்டு கொஞ்சம் அந்த மாதிரி ஒரே தான்.
நீங்க போயிருக்கீங்களா?
நிறைய தூரம் போயிருக்கேன். பிறந்து வளர்ந்தது எல்லாம் அங்கே தான். அங்கே இருக்க முனிசிபல் ஹை ஸ்கூலில் தான் SSLC வரைக்கும் படித்தேன். நிறைய தூரம் போயிருக்கோம். ஸ்கூலில் கூட்டிகிட்டு போவாங்க.
ஸ்கூல்லேயே கூட்டு போவாங்களா?
ஆமாம், ஸ்கூல்லேயே கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் அது உள்ளேலாம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, வெளியிலேருந்து காட்டி கூட்டிகிட்டு. ஆமாம்,
இல்ல உள்ள அந்த மாதிரி அப்பா அப்படி நீங்க போன இடத்துக்கு நம்ம பார்க்கணும் அப்படிலாம்
உள்ளே போக முடியாது. இல்லை, அதுக்கப்புறம் அதை சுற்றி நல்ல வேலி அடிச்சிட்டாங்க. இரும்பு வேலி மாதிரி போட்டு அந்த டைம்லேயே அடிச்சிட்டாங்க.
அந்த டைம்லயே அடிச்சிட்டாங்களா? ஸோ அது வெறும் குணா படத்துக்கு அப்புறம் அப்படியெல்லாம் அடிக்கல, அதுக்கு முன்னாடியே அடிச்சிட்டாங்க.
அதுக்கு முன்னாடியே அடிச்சிட்டாங்க.
அங்க அப்பாவை பத்தி அப்ப தெரிஞ்சிருக்கும் இல்லைங்க அந்த டைம்ல என்ன சொல்லுவாங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம்?
ஆமாம், எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த எங்கள் ஃபேமிலியை பார்த்தாலே கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் எவ்வளோ மரியாதை கொடுக்கணுமோ கொடுப்பாங்க. குப்புசாமி நாயுடு வீட்டிலேருந்து வராங்க பார்த்துப்பா, அந்த மாதிரி ஒரு இது. அவர் இறந்த அன்னைக்கு நல்ல கூட்டம், நிறைய கூட்டம் வந்துச்சு. அப்போ அந்த பஸ் எல்லாம் ஜெயராஜ நாடார்னு ஒருத்தர் பஸ் சர்வீஸ் வச்சுருந்தாங்க. அவங்க பஸ்ஸுங்க தான் நிறைய போயிட்டு வந்துட்டுருக்கோம். அவர் பஸ்ஸில் நிறைய ஃப்ரீ ஜனங்களை ஏற்றிட்டு வந்து விட்டாங்க எல்லா ஊர்லேருந்தும்.
எதனால?
அவர் இந்த மாதிரி பண்ணார்ல, அதனால் வந்து அவர் இரங்கலுக்கு போகலான்னுட்டு அதே மாதிரி வியாழக்கிழமை நைட்டு இறந்தார்.
ஓகே.
வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமை தான் பாடி ரிமூவ் பண்ணோம் வீட்டிலேருந்து. அது வரைக்கும் இங்கே ஊர்லேருந்தெல்லாம் ஆளுங்க வரணும். அதுக்காக பஸ் எல்லாம் கொஞ்சம் யார் வேணாலும் ஃப்ரீயாக ஏறி வந்து இறங்குனாங்க.
அந்த குடும்பத்திலேருந்து செண்பக நாடார் அவங்க குடும்பத்திலேருந்து அதன் பிறகு ஏதாவது தொடர்பு?
அதுக்கப்புறம் நானும் அம்மா அங்கே இருந்துட்டு இருக்கும்போது எங்கள் அண்ணன், அதனால் யாரும் கான்டாக்ட் கிடையாது. அதுக்கப்புறம் கான்டாக்ட் கிடையாது. அதுக்கப்புறம் நான் ஒரு அப்பா இறந்ததுக்கப்புறம் ஒரு 4 வருஷம்தான் அங்கே இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே விழுப்புரம் பக்கம் வந்துட்டோம்.
இப்போ இந்த படம் வந்து இதில் ஒருத்தர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே போய் ஒருத்தர் மீட்கிறாரு அப்படின்னு எல்லாம் கதை வைக்கும்போது அவ்வளோ தைரியமாக இவர் தான் முதல் முறையாக போகிறாங்க அப்படின்னு தானே அந்த படம் வருது. அந்த விஷயம்லாம் கேள்விப்பட்டீங்களா? அந்த படத்தை பார்த்தீங்களா?
நான் சினிமாவே பார்க்கறது இல்லைப்பா.
இந்த விஷயம் கேள்விப்பட்டீங்களா? இப்படி ஒரு படம் இருக்கு
இவங்க வந்து சொல்லி தான் தெரியும். என் பேரன் சொல்லி தான் தெரியும் எனக்கு.
வீட்டில் கேட்கும் போது அப்போ எப்படி இருந்துச்சு?
கேட்கும்போது ஒன்றும் தெரியல. இருந்தாலும் அப்பா அப்போ எடுக்கும்போது இந்த மாதிரிலாம் ஒரு சொல்கிறதுக்கு ஆளுங்களே இல்லை, ஒரு மீடியா கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ எல்லோரும் நல்லா வெளியில் வருது. இப்போ படத்துக்காக எடுக்கும்போது எல்லாம் அது விளம்பரமாக வெளில வருது.
அப்பாவுக்கும் அந்த பேரை கொடுக்கணும்.
ஆமாம்.
மகா சிவராத்திரி ஈசனுடன் ஓர் இரவு, மார்ச் 8, 2024 மாலை 6 மணி முதல் ஈஷா யோகா மையம், கோவை.